Tiruvallur மாவட்டத்தில் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ரேஷன் கடைகளில் ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி தொடங்கி வைத்தார் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி. திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை நுகர்பொருள் வாணிப கழக கட்டுப்பாட்டில் உள்ள ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது நியாய விலைக் கடைகளில் மூலம் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியினை திருத்தணி தொகுதி ஆர்கேபேட்டை வட்டம் செல்லாத்தூர் நியாய விலைக் கடையில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஒரு வேட்டி, ஒரு சேலை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியினை தொடங்கி வைத்தார் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி. இந்நிகழ்வில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சந்திரன் மற்றும் பலர் உடனிருந்தனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.
மகளிருக்கு அதிகமா பாராட்டுற அளவுக்கு இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான முதலமைச்சராக எந்த திட்டம் எடுத்துனா மக்கள் திட்டம், மக்களுக்காக.
பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருமதி நாகவல்லி,
கரும்பு கரும்பு கரும்பு
திருமதி நாகவல்லி,
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கணவர் பெயர் ஊரப்பன்.
சார் குறுக்க போகாதீங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், கேமரா பாருங்க.
அடுத்த பயனாளி திரு
அம்மா, இங்க பாருங்க, அம்மா, இங்க பாருங்க. ஆ, ஏ, ஏ.
பேகம், கணவர் பெயர்
அப்படியே இருங்க, குறுக்க போகாதீங்க சார். அம்மா இங்க பாருங்க, இப்படி திரும்புங்கம்மா. சார் சார் கொஞ்சம் சைடில் வாங்க சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
கண்ணப்பன். இந்திராணி, கணவர் பெயர் நடராஜன்.
ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம் சார்.
நன்றி. இந்திராணி, கணவர் பெயர் நடராஜன். ரேஷ்மா, கணவர் பெயர் சுபா.
முன்னாடி முன்னாடி
அவர்கள் நன்றியுரை.
சார், கீழே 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 நில்லுங்க.
தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற நிகழ்ச்சியின் இறுதியாக நாட்டுப்பண் அனைவரும்.
குடும்பம் எப்படி நடத்தணுன்றது எல்லாரும் தான். சாதாரண கூலி வேலை செய்யறதுலேருந்து இங்க ஐஏஎஸ் படிச்சு வச்சிருக்கிறாரு கலெக்டர், அவர் கேட்ட மாட்டோம், அவருக்கு தெரியும் நினைக்கிறீங்களா? அந்த அம்மாவுக்கு தான்.
உடனே வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணார், பணம் இல்லைன்னு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த மனிதர் வந்து தேர்தல் வாக்குறுதியை அந்த வாய் நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம், எந்த காரணம் கொண்டும் அதுல பின்வாங்க கூடாது. அதுல கலைஞருடைய மகன்.